பூமாலை இல்லம்மா.
வேலையா ஆடுதுறை வரைக்கும் போயிருக்காரு.
அவனுக்கு வேலை கொடுத்த ஆடுதல் வேண்டாமா? எங்கம்மா போயிட்டான் அந்த ஆளு?
நம்ம ஊர்ல பூமால அண்ணன் கெத்து மாதிரி அவன் ஊர்ல அவன் கெத்தா இருப்பான்.
நம்மால் வந்து கெஸ்ட் பிளேயரு. இவன் திறமையை நம்பி எந்த டீம் கூப்பிடுதோ அந்த டீம் தான் விளையாடுவாப்ல.
என்னையா பேரு கெத்து?
சௌரவ் கங்குலி மட்டும் ஜார்க்கண்ட் பக்கம் போகாம நம்ம கடலூர் மாவட்டம் பக்கம் வந்து தேடி இருந்தா இன்னைக்கு மகேந்திர சிங் தோனின்னு ஒருத்தர் இருந்திருக்க மாட்டாரு. அந்த இடத்துல நம்ம கெத்து தான் இருந்திருப்பாரு.
உனக்கு அவன் தெரியுமா? ஏய், ஸ்கூல் படிக்கும்போது ஃபிளேம்ஸ் போட்டு பார்த்து சிஸ்டர் வந்துச்சுன்னு அழுது போனானு அவன் தாண்டி இது.
ஃபிளேம்ஸ் போட்டு பார்த்திருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன ஆளுங்கன்னு சொல்லவே இல்ல. அவன் நம்ம ஆளுப்பா, எப்படி பிடிக்காம போகும்?
கிரிக்கெட்டை விட காதல் பெருசா போயிடுச்சு.
இப்படி அடிச்சாரு அப்படி அடிச்சாருன்னு சொல்றல, என்னைக்கா அந்த அண்ணா ஆஃப் சைடு வச்சு பாத்திருக்கியா?
உனக்கு அவனை பிடிக்கணும் உன்னோட வச்சுக்க, என் கூட சேர்த்து பேசுறதெல்லாம் வச்சுக்க.
சிலர மாதிரி இன்னைக்கு கெத்தானவங்களடா நாங்க. 20 வருஷமா நாங்க கெத்து.
நான்லாம் போட்டுன்னு வச்சுக்கேன், ஒரே ஓவர்ல விக்கெட் எடுத்துருவேன், எல்லாம் மெயின்டைன் பண்றேன்.
மேட்சுக்கு போகும்போது அந்த அண்ணன் கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவாப்லன்னு தோணுது.
என்ன பண்ணிட்டோம், நம்ம பண்ண மாட்டோமா பிரச்சனை?
உன் ஈகோக்காக என்ன விட்டு கொடுத்துட்டல.
அடித்தடி ஒண்ணு மட்டும் தான் இல்லாம இருந்துச்சு, அதையும் ஆரம்பிச்சிட்டேன்.
ஊருக்கு நல்லவனா இருக்கிறவங்களா வீட்டுக்கு நல்லவனா இருக்க மாட்டாங்க.
முதல்ல மேட்ச்ல அவனை ஓட விடணும்.
ஒரு திறமைக்காரன் இன்னொரு திறமைக்காரனை ஒத்துக்கிட்டதா சரித்திரமே இல்ல.
கரகாட்டக்காரன் ஒரு கரகாட்டக்காரன்.
சரி விட்னா, உன் மேலேயும் தப்பு இருக்கு, என் மேலேயும் தப்பு இருக்கு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மன்னிப்பு கேட்டுப்போம்.
ஏ பைத்தியம், அந்த ஆள் உனக்கு அண்ணன் இல்லடா, மாமனார்.
20 செப்டம்பர் 20 வந்து இந்த படம், அதாவது ரப்பர் பந்து அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆக போதாட்டு இருக்குது. அட்டகத்தி தினேஷ், Harish Kalyan நடிச்சிருக்காங்க. கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு படம்னு நினைக்கிறேன். கிரிக்கெட் சம்பந்தமா அந்த ஊருக்குள்ளார வந்து ஒரு போட்டி மாரிலாம் நடத்துவாங்க இல்லைங்க. ஸோ நான் அதில் விளையாண்டுருக்கிறேன். ஸோ அது சம்பந்தமான ஒரு படமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த ஃபிளேம்ஸ் போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அது வந்து நான் பண்ணியிருக்கிறேன். பண்ணும்போது எம்னு வந்துச்சு, மேரேஜ்னு வந்துச்சு. பட் ஆனால் அந்த பொண்ணு வேற ஒருத்தர் மேரேஜ் பண்ணிச்சு.
இது வந்து இவ்வளவு பெரிய காமெடி இல்ல. வேற என்னது, கேப்டன் போட்டோ வந்து அங்கங்க பார்க்கலாம், அங்கங்க காட்டியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா இவர் வந்து தினேஷ் வந்து கொஞ்சம் சீனியர் பிளேயர் மாதிரி காட்டுறாங்க, கெத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்துக்கு அந்த மாதிரி காட்டுறாங்க. படம் போய் பார்த்தாதான் தெரியும் படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. கம்யூனிட்டி பேஸான படமாவும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஹரிஷ் கல்யாண் வந்து மாடியில இருந்துட்டு ஒரு போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அம்பேத்கரோட போட்டோ மேல இருக்கும். கம்யூனிட்டி பேஸாகவும் இருக்கு. இடையில இடையில கம்யூனிட்டி பத்தி பேசுறாங்க, அதாவது இருக்கலாம். தினேஷ் வந்து கொஞ்சம் கோவக்காரர் மாதிரி காட்டுறாங்க. அதே அட்டகத்தி தினேஷோட பொண்ணை தான் வந்து இவர் லவ் பண்றாரு போல இருக்குது. இப்போ படம் வந்து இப்படிதான் இருக்க மாட்டிருக்குது. செப்டம்பர் 20 ரிலீஸ் ஆகுது. ஸோ நம்ம போய் பாக்குறோம், ரிவ்யூ சொல்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.